இப்போ நாம் இருக்கிற இடம் தாமோதர அள்ளி அல்லது குட்டூர் என சொல்லக்கூடிய ஊரில் உள்ள ஒரு க பாறையின் மீது அமைந்துள்ள ஒரு நரசிம்மர் கோயில். அந்த கோயிலை சுத்தி வந்து ஒரு ஏரி இருக்கு. இந்த கோயிலை பத்திய வீடியோவை தனி ஒரு வீடியோவை போட்டிருக்கோம், அதில் பார்க்கலாம். இந்த ஏரிக்கு வந்து அந்த நரசிம்மர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல மிகப்பெரிய ஏரி ஒன்று இருக்கு. அந்த ஏரிக்கு கிழக்குப்புறம் ஒரு கரை போகுது. அந்த கரையின் மீது அப்படியே மெதுவாக நடந்து சென்றோம்னா அந்த கரைக்கு கீழே ஒரு பொன்னியம்மனுக்காக எழுப்பப்பட்ட ஒரு கிராம தேவதை பொன்னியம்மன், அவங்களுக்கு எழுப்பப்பட்ட ஒரு சிறு கோயில் இருக்கு. இப்போ அந்த கோயிலை தான் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலை பத்தி நாம் பார்க்கறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சோழர்களின் கட்டடக்கலை எப்படி இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியும். அது எக்ஸாம்பிள் சொல்ற மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. அதே மாதிரி பல்லவர்களோட கட்டிடக்கலை, குடைவரை, இதை பத்திலாம் சொல்றதுக்கு நிறைய கோயில்கள் இருக்கு. அதே பாண்டியர்களோட கட்டடக்கலை, குடைவரை, இதை பத்தி சொல்றதுக்கு நிறைய கோயில்கள் இருக்கு. இவங்க இல்லாம நாயக்கர்கள், ஹொய்சாளர்கள், இவங்கெல்லாம் இப்படி இப்படி கோயில், கங்கர்கள், இவங்கெல்லாம் என்னென்ன கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு வந்து ஏன் அதியமான்கள் கட்டிய கோயில்கள் கூட இன்னைக்கு வந்து நம்மளுக்கு இருக்கு, பார்க்க முடியுது. ஆனா இந்த அரசர்களின் ஆட்சி முடிவடைந்த பிறகு தமிழகத்துல, அதாவது ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கும் போது இருந்த கோயில் கட்டடக்கலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கான கோயிலை நம்ம தேடி வந்தபோது தான் இந்த பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்தோம். வாங்க பொன்னியம்மனை பார்க்கலாம். இந்த சிறிய கோயில், அந்த சிறிய கோயிலுக்குள்ள பொன்னியம்மன் ஆன கல்லாலான சிறிய சிலை, கற்சிலை ஒன்று இருக்கு. பொன்னியம்மனா மக்கள் வணங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஒரு காலத்துல இங்க வந்து ஒரு மிகப்பெரிய கோயிலாக இருந்திருக்கலாம். இந்த மேல பாருங்க, கல் பலகைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மீன் இருக்கிறது, வளத்துக்கான சிம்பிளான மீன் இருக்கும், பாம்புகள் சிம்பிள் இருக்கும். இது எல்லாமே இந்த க மேல உள்ள கற்கள்ல இடம்பெற்றிருக்கு. ஆனா கோயில் தூண்கள்ல எந்த ஒரு சிற்ப வேலைப்பாடுகளோ அல்லது வந்து கல்வெட்டுகளோ எதுவும் இடம்பெறவில்லை. அதாவது பழங்கால கோவில்கள் இருக்கு இல்லையா, அந்த பழங்கால கோவில்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அது சிதிலயம் அடையும் போது அல்லது சேதம் அடையும் போது புதுப்பிக்கும் போது அன்னைக்கு என்ன கட்டிடக்கலை இருக்கோ அதை பயன்படுத்தி அதை மறுசீரமைப்பு செய்வாங்க. உதாரணமா இன்னைக்கு ஏதோ பழங்காலத்து கோயிலை வந்து சீரமைக்கிறான்னு என்ன பண்றாங்க, அந்த கோயிலை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டோம் அல்லது வந்து எங்கெங்க டேமேஜ் ஆகிருக்கோ அங்கே சிமெண்ட்டை கொண்டு வந்து எழுப்புறாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது தருமபுரி மாவட்டத்துல, கிருஷ்ணகிரி மாவட்டம், அதாவது பழைய தகடூர் நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இந்த க பெண் தெய்வங்கள் உள்ள கிராமிய கோயில்களில் இந்த மாதிரி ஒரு ஊஞ்சல் கட்டுறதுக்கான ஒரு அமைப்பை பார்க்க முடியும். இதில் பாருங்களேன், ஒரு இருபது அடி ஹைட் இருக்கும். அதில் ஏறத்தாழ முக்கால் உயர அடி உயரத்துக்கு, அதாவது ஏறத்தாழ பாஞ்சு அடி உயரத்துக்கு மேலே வந்து ஒரே அந்த ஒரே கல்லிலான ஒரே ஒரு பாம்பு மட்டும் பாருங்க, நாகர் வந்து அதில் வந்து செதுக்கி இருக்கிறது பார்க்க முடியுது.
இந்த பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லரும் வெவ்வேறு டைரக்ஷனில் மாறி சாஞ்சிருச்சு. அதனால இந்த பில்லர் வந்து எப்போ வேணால் கீழே உழுவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வழக்கமாக அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஆட விடு கட்டி விட்டுருப்பாங்க கடவுள் ஆடுற மாதிரி. இதே மாதிரி பக்கத்தில் இதே ஹைட்டில் மற்றும் ஒரு ஊஞ்சல் மண்டபம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அது வந்து நார்மலாக இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பில்லர் இருக்கு. அதில் நாலு பில்லர் தான் நம்ம கண்ணுக்கு விசிபிளாக இருக்குது, நாலு பில்லர் நம்ம கண்ணுக்கு விசிபிளாக இல்லை. அதாவது ஏற்கனவே அங்கே ஒரு கோயில் இருந்திருக்கணும், அந்த கோயில் கல்லான கோயில் இருந்திருக்கணும் மண்டபத்தோட. அந்த கோயில் சேதமுற்ற போது அன்னைக்கு இருந்த ஊர் மக்கள் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஊர் மக்களோ தலைவர்களோ சேர்ந்து சிறிய கோயிலாக அதை வந்து புதுப்பிக்கும் பொழுது அன்றைய கட்டடக்கலையான செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கொண்டு இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் இருக்கிற ரெண்டு பில்லர், லெஃப்ட் சைடில் உள்ள ரெண்டு பில்லர் ரெண்டுமே செவுத்துக்குள்ள மூழ்கி மறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. நடுவில் இருக்கிற நாலு பில்லர் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு விசிபிளா இருக்கு. இந்த வீடியோவை பண்றதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து பண்ணியிருக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசியா வந்து இந்த கோயிலை வந்து விழா கொண்டாடி இருக்காங்க. இன்னும் பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் அடுத்த விழாவை கொண்டாடுவோம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அநேகமாக அந்த விழா கொண்டாடும் போது இந்த கோயிலை டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக சிமெண்டாலான ஒரு கோயிலை கட்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்ட கோயில்கள் நம்மகிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதான் அந்த கட்டடக்கலையை சொல்லக்கூடிய அந்த கோயில்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏற்கனவே அதகப்பாடியில் ஒரு அதகப்பாடி தருமபுரியில அங்கே ஒரு குறும்பருக்கான ஒரு கோயில் பார்த்துருந்தோம், ஒரு முந்நூறு வருஷம் பழமையான கோயில். அது சமீபத்தில் பார்க்கும்போது அதை வீடியோ தனியாக போட்டிருந்தோம், அதுவுமே டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரே ஒரு சில எக்ஸாம்பிள்ஸாக அந்த இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முந்தைய கட்டிடக்கலை சொல்றதுக்கு நமக்குள்ள நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புள்ள பல்வேறு சிறு சிறு கோயில்கள் தான் இருக்கு. அதுவும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. அதுவும் வந்து இப்போ வில்லேஜில் டெமாலிஷ் பண்ணிட்டு சிமெண்ட்ல கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அதனால வருங்காலத்தில் உள்ளவர்கள் இப்படி இருந்து இந்த இரநூறு வருஷம் இரநூத்தம்பது வருஷத்துக்கு முந்தைய கட்டடக்கலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இதுல கல்வெட்டுகளோ அல்லது சிற்பங்களோ எதுவுமே கிடையாது. மிக மிக எளிமையான தூண்கள் இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டே ரெண்டு நாகருடைய சிற்பங்கள் வந்து வடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உள்ள வந்து கோயில் மண்டப கருவறைக்கு மேல் உள்ள பலகை கற்களிலும் அதே போல மீன் மற்றும் நாகர் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி வேற எந்த ஒரு கல்வெட்டும் கிடையாது. இந்த இரநூறு முந்நூறு வருஷம் உட்பட்ட இந்த சுவர் இத்தனை நாளா தாங்கி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக சேதமுடைய ஆரம்பிச்சிருக்கு மழையீரத்தின் காரணமாக. அந்த கற்கள் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அடிக்கற்கள் அதிர்ஷ்டானம்னு சொல்லுவாங்க, அந்த அடிப்பகுதியான கற்கள் வந்து பழங்கால கோயில்களில் உள்ளது போல தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ மேலே இருக்கிற மண்டபம் மட்டும் டெமாலிஷ் ஆயிடுச்சு. அதை மட்டும் மேலே செவுரு போட்டு எழுப்பிருக்கான்றது. முன்னாடி இருக்கிறது மண்டபம், பின்னாடி இருக்கிறது தான் கோயிலோட கருவறை.
இந்த கோயில் அமைந்துள்ள இடம் அப்படின்னு பார்த்தோன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம், காரிமங்கலத்திலிருந்து மொரப்பூர் செல்கின்ற வழி. இங்கே வந்து தாமோதர அள்ளி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த வழியிலேருந்து கொஞ்சம் திரும்பி போகணும். தாமோதர அள்ளி அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க. தாமோதர அள்ளி ஏறத்தாழ சொன்னீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டமும் கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையில் ஏறத்தாழ அது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அதனால் தருமபுரி மாவட்டத்தில் வருதால கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எல்லையிலேருந்து அமைஞ்சிருக்கு தாமோதர அள்ளி. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்றது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து லொக்கேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒருவேளை தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர்களாகவும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர்களும் கண்டிப்பாக இந்த கோயிலை வாய்ப்பு கிடைக்கும் போது பார்த்துட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தா மிகப்பெரிய ஒரு ஆள் உயர புற்றும் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்போ வேணால் போகலாம். இதுக்கு நாள் கிழமை கிடையாது, கப்பூசாரி கிடையாது, கோயிலுக்கு வந்து கதவும் கிடையாது. அதனால் எப்போ வேணால் போகலாம், எப்போ வேணால் கடவுளை பொன்னியம்மன் தரிசிச்சுட்டு வரலாம். தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.